அனைத்து உள்ளங்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு இதயம் சார்ந்த வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவிச்சுட்டு, சென்ற வருடம் வந்து நாம் என்னென்ன தொலைச்சோமோ, நம்முடைய வேலைப்பாடுகளை என்னென்ன வந்து நாம் கவனிக்காமல் விட்டோமோ, இந்த வருடத்தில் வந்து நாம் அதையெல்லாம் வந்து ஒரு புத்துணர்வோடு இந்த வருடம் பிறந்ததுமே, இப்போ நான் போன வருஷத்தில் இப்போ நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு மணிக்கு நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா குதூகலமாக எல்லாம் வந்து எல்லா இளைஞர்களும் எல்லாம் வந்து முடிச்சிருந்து எல்லாம் கொண்டாடி இருப்பீங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நம்மளுடைய வளர்ச்சி பாதை வந்து எப்படி போயிட்டுருக்குது, சென்ற வருடம் வந்து நம்ம எதை எதை வந்து நம்ம விட்டு தொலைச்சோம், நம்ம முன்னேற்றத்துக்கு எதை எதை தடையாக இருந்துச்சோ அதை நோக்கி வந்து அத்தனை பேருமே நம்ம உள்ளங்கள் வந்து எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் இதை சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய உழைப்பு வந்து மெயினாக வந்து அதிகப்படுத்துங்க, அன்பை அதிகப்படுத்துங்க. அடுத்த இடத்துல வந்து அன்பை செலுத்தி இந்த கோபத்தை வந்து நீங்கள் மெயினாக முடிஞ்ச அளவு கட் பண்ணிட்டாவே உங்களுக்கு அத்தனை வந்து ஈஸியாக வந்து உள்ளுக்குள்ளே வாங்குற திறமையெல்லாம் வந்துடும். ஆண்டவன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை கொடுத்துருக்குற அப்படிங்க. ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து போகிறது இருக்குது, ஒருத்தருக்கு வந்து அன்பு காமிக்கிற ஒரு இது இருக்குது, ஒருத்தருக்கு வந்து படிப்பில் திறமை இருக்குது, ஒருத்தருக்கு வந்து வேலையில் விவசாயம் அந்த மாதிரி சார்ந்த திறமை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் சார்ந்த தொழிற்சாலை சார்ந்த திறமை இருக்குது. அதனால் யாருக்கும் ஆண்டவன் வந்து திறமை கொடுக்காம இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை கொடுத்துருக்குறாங்க. அதை புரிஞ்சு நம்மளுக்கு எல்லாமே இருக்குது, நம்ம வெளியே கொண்டாடுறதில்ல. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிகிற தருவாயில் நம்ம அத்தனையும் கொண்டாடிட்டோம். நம்முடைய வளர்ச்சி பாதை நம்ம அடியெடுத்து வைக்கும்போது கோயிலுக்கு போகிறப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயர் செலிப்ரேஷன் நீ கோயிலுக்கு போகலாம், நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும்னு விரும்புறதுக்காக தான் எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அதை நம்ம வந்து சிந்திக்கிறதில்ல. அதை சிந்திச்சு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்ம வளர்ச்சிக்கு எது தடையாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். அதை நோக்கி அதை வந்து சிறப்பாக நம்ம என்னோட இடர்பாடுகள் சந்திச்சோமோ அதையெல்லாம் வந்து விட்டுட்டு இனி வந்து நாம் மேல் நோக்கி போகிறதுக்கு என்னவோ அதை நீங்கள் பண்ணாவே உங்களுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும். ஏன்னா இந்த ஒவ்வொரு வருடம் புது வருடம் வந்து பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இத்தனை கொட்டு, கோடை கோடி கொட்டு, லாட்ரி வாங்க, அத்தனை இவ்வளோ போட்டு தாக்குவாங்க. நீங்கள் அதையெல்லாம் வந்து மனசுலேயே எடுத்துக்க மாட்டாங்க. உங்களுடைய உழைப்பு நீங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வந்து அதில் வந்து நூறு பர்சன்டேஜ் அதில் ஈடுபட்டு உங்கள் வேலையை செஞ்சு பாருங்கள்.
அன்பாக செஞ்சு பாருங்கள், எல்லாமே சூப்பராக நடக்கு. நீங்கள் எந்த ஜாதகத்தையும் ஜோசியத்தை பார்க்க வேண்டாம். இனி வர காலகட்டத்தில் ஆயுள் காலம் வந்து நம்ம சுவாசிக்கிற காற்றும் சரி, நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் சரி, எல்லாம் மருந்து. அதனால் இனி வர்ற இளைஞர்களுக்கு ஆயுள் காலம் வந்து ரொம்ப கம்மியாகிட்டு இருக்குது. அப்போ பிறந்தவங்களே இப்போ வந்து சீக்கிரம் வந்து நம்ம இறந்துட்டுருக்குறோம். அதனால் அதில் மனசு வச்சுட்டு எல்லோரும் வந்து ஆரோக்கிய உணவு வந்து முடிஞ்சளவுக்கு சாப்பிடுங்க, நன்றாக இருங்க, நல்லா உழைப்பு செலுத்தி நல்லா உங்களுடைய முன்னேற்றத்தை வந்து கொண்டு வாங்க. இந்த ஜாதகத்தை நம்பி அதை நம்பி நீங்கள் வீட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, அதை விட்டுருங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளை வந்து திசை திருப்புறதுக்காக எல்லாம் வந்து சொல்லக்கூடியது. அப்படி பார்த்தோம்னா வெளிநாட்டில் அத்தனை கோடிக்கணக்காக வந்து வருமானம் பண்ணுறாங்க. எந்த ஜாதகத்தை பார்க்குறாங்க? பெரிய பெரிய மல்டி மில்லியர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வந்து கோடிக்கணக்காக வருமானம் பண்ணி இன்றைக்கி வந்து டாப் லெவல் இருக்கிறாங்க. எல்லாம் வெளிநாட்டுக்காரங்க தான். நம்ம இந்த ஜா ஜாதகத்தை பார்த்துட்டு உள்நாட்டில் இருக்கிறவங்க எத்தனை கோடி நம்ம எத்தனை நம்ம வந்து வச்சுக்கிறோம். அவங்க பார்த்திங்கன்னா நம்மளை விட ரொம்ப ஹையர் ரேஞ்சில் இருக்கிறாங்க. எப்படி சாத்தியம்? அவங்க வந்து உழைப்பு செலுத்துகிறாங்க. அவங்களோட அறிவை செலுத்தி உழைப்பு உழைப்பு வந்து முழுசாக ஈடுபட்டு அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. எந்த ஜாதகத்தையும் பார்க்குறதில்ல. நம்ம வந்து நம்மளை வந்து அடிபணி வைக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க. அதனால் உங்களுடைய கோபத்தை ஃபஸ்ட் விட்ருங்க, உழைப்பில் கவனம் செலுத்துங்க. செலுத்துனீங்க உங்களுடைய முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக நன்றாக கண்டிப்பாக போகும். அதில் யா எந்த விதமான இடர்பாடுகளும் இருக்காது. அதை மீறி நடக்கிறது நடக்கட்டும், அதை பற்றி நீங்கள் யாரும் வந்து மனசில் வைக்க வேண்டாம். அதே போல் என்னுடைய நண்பர்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து நான்வெஜ் நல்லா சமைப்பேங்க. வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே சமைப்பேன். இன்றைக்கி எங்களுக்கு ஏதோ ஒரு நியூ இயருக்கு வந்து ஏதோ சமைச்சு கொடுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஏதோ ஒன்று எடுத்து நான்வெஜ் எடுத்து செய்யலான் இருக்கிறோம். அது அந்த நிகழ்ச்சி வந்து சாயந்தரம் வந்து உங்களுக்கு ஒளிபரப்பேன். கண்டிப்பாக அனைத்து உள்ளங்களும் பாருங்கள். மேற்கொண்டு சமையலில் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் வந்து நல்ல உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமாக இருக்கிறதால பின்னாடி வந்து நான் போடுவேன், அதையும் பாருங்கள். அத்தனை உள்ளங்களுக்கும் என் இதயம் சார்ந்த நன்றியை தெரிவிச்சுட்டு விடைபெறுகிறேன். நன்றி.